கணேசக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் பெண்களுக்கு கட்டளையிடுகிறான், வலா யுப்தீன ஸீனதஹுன்ன இல்லா மா பஹர மின்ஹா. பெண்கள் அவர்களுடைய ஜீனத்தை, அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம். இல்லாமா பஹர மின்ஹா, வெளிப்பட்ட பகுதியை தவிர. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள், பிலா கஸ்தின், ஒரு பெண் தனது உடம்பை முழுமையாக மறைத்திருக்கிறார். முழுமையாக உடம்பை மறைத்திருக்கும் போது, உதாரணமாக ஒரு காற்று வீசியது, உடுப்பு கொஞ்சம் மங்கலாகி ஒரு பகுதி விளங்கியது, இதற்கு மன்னிப்பு இருக்கிறது. இல்லாமா தஹர மின்ஹா, வெளியாகிய பகுதியை தவிர. இதற்கு இதுதான் விளக்கம் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இல்லாமா அப்ஹர மின்ஹா இல்ல, வெளியாக்கிய பகுதி என்று அல்லாஹ் சொல்லல. இல்லாமா தஹர மின்ஹா, வெளியாகிய பகுதியை தவிர. வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, அழகை வெளிப்படுத்த வேண்டாம். ஒரு பெண்ணினுடைய அழகினுடைய அடிப்படை, யாராவது ஒருவர் அழகா அசிங்கமா என்று எதை வைத்து சொல்வோம்? கை காலை வைத்தா, முகத்தை வைத்தா? முகத்தை வைத்துதான் அழகா இல்லையா என்பது முடிவு செய்யப்படுகிறது. வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, அழகை வெளிப்படுத்த வேண்டாம். முகம் உட்பட முழு உடம்பும் மறைக்கப்பட வேண்டும். இல்லாமா தஹர மின்ஹா, முழு உடம்பையும் மறைத்ததற்கு பின்னர் தவறுதலாக வெளிப்பட்ட பகுதியை தவிர என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். கணேசக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, ஆடையில் ஒழுக்கம் கட்டாயம் தேவை. அல்லாஹ் தஆலா ஆடையினுடைய ஒழுங்குமுறையை சொல்லி தருகிறான். இந்த ஒழுங்குமுறையை மீறினால் அந்த பெண் நரகத்துக்குரிய பெண். பெண்களுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும்? முதலாவது நிபந்தனை சாத்திரு ஜமீஇ பதனிஹா, முழு உடம்பையும் மறைக்கக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும். முழு உடலையும் மறைக்க வேண்டும். அதுதான் இஸ்லாமிய ஆடை. முகம் உட்பட நான்கு மதுஹபுடைய இமாம்களும் முகத்தை கட்டாயமாக மறைக்க வேண்டும் என்று எழுதுகிறார்கள். அறிஞர்களுக்கு மத்தியில் சில கருத்து வேற்றுமை இருக்கிறது. சிலர் முகத்தை மறைக்க வேண்டிய தேவையில்லை, சிலர் கட்டாயம் மறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். முகத்தை மறைக்க தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த அம்னில் ஃபித்னா, எந்த இடத்தில் ஃபித்னா பயப்படவில்லையோ, ஃபித்னா என்பது இல்லையோ, அங்கு முகத்தை திறக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஹவுஃபுல் ஃபித்னா, ஃபித்னாவுடைய பயம் இருந்தால், ஃபித்னாவுடைய அச்சம் இருந்தால் முகத்தை மறைக்க வேண்டும் என்றுதான் நாலு மதுஹபுடைய இமாம்களும் சொல்கிறார்கள். இந்த காலத்தில் ஃபித்னா என்பது இல்லாமல் இல்லை. ஃபித்னா என்பது உச்சத்தை அடைந்திருக்கிறது. முழு உடம்பையும் மறைத்து போகக்கூடிய பெண்ணையே சிலர் குறுக்குறு என்றுதான் பார்ப்பார்கள். அறக்குறையாக போனால் சொல்லவா வேண்டும். அதால் இந்த காலத்தில் ஃபித்னாவுடைய அந்த அமன் இல்லாமலாகிவிட்டது. ஃபித்னா இருக்கிறது. முழு உடம்பையும் நான்கு மதுஹபுகளுடைய ஃபத்வாக்களின் அடிப்படையில் முழு உடம்பையும் முகம் உட்பட மறைப்பது வாஜிப், கட்டாய கடமை. மறைக்கவில்லை என்றால் அவள் அல்லாஹ்விடத்தில் பாவி, சொர்க்கமா நரகமா என்பதை அல்லாஹ் தான் தீர்மானம் செய்வான். நவுதுபில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கணேசக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, இரண்டாவது நிபந்தனை, பெண்களுடைய ஆடை மெல்லிய ஆடையாக இருக்கக்கூடாது, கனமான ஆடையாக இருக்கணும். அபாயா என்ற பெயரில் பெண்கள் இஸ்லாமிய ஆடைகள் தான் நாம் அணிகிறோம் என்ற பெயரில் மெல்லிய அபாயாக்கள் உடுக்கிறார்கள். உடம்பின் உட்பகுதிகள் எல்லாம் தெரிகிறது. இப்படி ஒரு அபாயா உடுக்க வேண்டிய தேவையே இல்லை. இஸ்லாத்தையே கேவலப்படுத்துவதற்கு சமம். தடிப்பமான ஆடையாக இருக்க வேண்டும், மெல்லிய ஆடையாக இருக்கக்கூடாது. மூன்றாவது நிபந்தனை, இறுக்கமான ஆடையாக இருக்கக்கூடாது, லூசான ஆடையாக இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத்துன் முமீலாத்துன் மாயிலாத்துன். சில பெண்கள் ஆடை அணிந்தும் அணியாதவர்கள், அரை நிர்வாணமாக ஆடை அணியக்கூடியவர்கள், அவர்கள் ஆண்களின் பக்கம் வளையக்கூடியவர்கள், ஆண்களையும் அவர்களின் பக்கம் வளைக்கக்கூடியவர்கள், இவர்கள் நரகத்துக்குரிய பெண்கள். லா யஜித்ன ரீஹஹா, நரகத்துக்கு நுழைய மாட்டார்கள், நரகத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதனால் கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை, ஆடைகள் லூசாக இருக்கணும், இறுக்கமாக இருக்கக்கூடாது, மெல்லிய ஆடைகள் அணியக்கூடாது, முழு உடம்பும் மறைக்கப்பட வேண்டும். ஆண்களுக்கு என்று குறிப்பான ஆடைகளாக இருந்தால், வேறு மதத்தை சார்ந்தவர்களுடைய குறிப்பான ஆடைகளாக இருந்தால் அந்த ஆடைகளை அணிவதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கென்று குறிப்பான ஆடைகளை பெண்கள் அணியக்கூடாது, பெண்களுக்கென்று குறிப்பான ஆடைகளை ஆண்கள் அணியக்கூடாது. லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிர்ரிஜாலி மின் நிசா. பெண்களில் யாரெல்லாம் ஆண்களுக்கு ஒப்பாகவும் ஆண்களில் யாரெல்லாம் பெண்களுக்கு ஒப்பாக ஆடைகள் அணிவார்களோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை, தாய்மார்களை, ஆடையில் ஒழுக்கத்தை பேணுவோம். ஒரு பெண்ணினுடைய ஒழுக்கம் மார்க்கப்பற்று எந்த அளவு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அவளுடைய ஆடையை வைத்து முடிவு செய்யலாம். ஒரு ஆணினுடைய மார்க்கப்பற்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அவனுடைய தொழுகையுடைய பக்குவத்தை வைத்து விளங்கிக் கொள்ளலாம்.
ஒரு பெண்ணுடைய ஆடையில் கணவனுடைய, அந்த பெண்ணுடைய தந்தையுடைய ரோஷத்தை விளங்கிக் கொள்ளலாம். ரோஷமுள்ள எந்த ஒரு ஆணும், ரோஷம் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஆணும் தனது மனைவியுடைய ஜீனத்தை, அலங்காரத்தை அந்நிய ஆண்களுக்கு காட்டுவதற்கு விருப்பப்பட மாட்டான். சில பெண்களுக்கு முழுமையான இஸ்லாமிய ஆடை அணிவதற்கு ஆசை, கணவன்மார்கள் விருப்பம் இல்லை. மனைவியுடைய அலங்காரத்தை அவருடைய நண்பர்களுக்கு முன்னால், அடுத்தவர்களுக்கு முன்னால் காட்டுவது அவருக்கு பெருமை. இது ஒரு வகையில் ஒரு மனநோய். ரோஷம் உள்ள ஒரு ஆண் தனது மனைவியுடைய அலங்காரத்தை, ஜீனத்தை அந்நியான் பார்க்க கூடாது என்றுதான் நினைப்பான். ரோஷம் மினல் ஈமான், ஈமானில் ஒரு பகுதி.